வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். வேலை முடிந்து சாயங்காலம் வந்து பார்த்தபோது ஹரிக்கு உடல் அனலாய் கொதித்தது. தொட்டு பார்த்தவள் பதறிப்போனாள். ஹரிக்கு என்னம்மா கொடுத்த? தாயை கேட்டாள் சுந்தரி. ஒன்னும் கொடுக்கலையே என்றார் அம்மா. பச்சை தண்ணியில குளிப்பாட்டினியா என்று சுந்தரி கேட்க, இல்லையே என்றார் அவர். அப்புறம் தண்ணியில நின்னானா என்று கேட்டாள். அதற்கும் இல்லை என்று பதில் சொன்னார் மறுபடியும். பின்ன ஏன் ஜுரம் அடிக்குது என்றாள் சுந்தரி. அது மத்தியானத்திலிருந்து அப்படித்தான் அடிக்குது என்று பதில் சொன்னார் அம்மா. ஐயோ என்று அடிவயிற்றை பிடித்து கொண்டு எழுந்தவள் மீதி இருந்த மாத்திரைகளை கொடுத்தாள். போர்வையை போர்த்தி பாயில் படுக்க வைத்தாள் சுந்தரி. அம்மா தான் ஏதோ ஏடா கூடமா செய்திருக்கிறாள், நான் சத்தம் போடுவேன்னு மறைக்கிறா என்று நினைத்தாள் அவள். அவளுக்கு இந்த குழந்தை என்றாலே ஆகாது, வெறுப்பு. ராஜி ராகினியிடம் ஆசை பாசமாய் இருப்பதைப் போல் இவனிடம் இருக்க மாட்டாள் சுந்தரியின் அம்மா. காரணம், இந்த குழந்தையால் தான் மகள் இந்த கதிக்கு ஆளானாள் என்கின்ற நினைப்பு. கணேசனை அப்படியே அச்சு அசலாய் உரித்து வைத்து பிறந்திருப்பதால் வேறு கசப்பு. அதனால் இந்த குழந்தை என்றாலே அவளுக்கு கோபம், எரிச்சல். அதனால் இவனை கவனிப்பதில்லை. மண்ணில் புரள்கிறானா புரளு, தண்ணீரில் நிற்கிறாயா நில்லு என்று விட்டு விடுவாள். சுந்தரி அப்பா அப்படி இல்லை. அவருக்கு எல்லா குழந்தையும் ஒன்றுதான். ஹரி கொஞ்சம் அழகாகவும் துருதுருவென்று இருப்பதினாலும் அவருக்கு அவன் மேல் ஆசை. வெளியே எங்கு செல்வதென்றாலும் அவனை அழைத்து கொண்டுதான் செல்வார். அவன் பிஞ்சு கையை பிடித்து கொண்டு நடப்பார். அப்பா இல்ல, அம்மா தான் தண்ணியில விளையாட விட்டா. சிறிது நேரத்தில் ஹரிக்கு ஜுரம் விட்டது. உடம்பு குப்பென்று வியர்த்து போயிற்று. உடனே சுந்தரி சட்டுப்புட்டு என்று எழுந்து கடைக்கு ஓடி பொறை ரொட்டிகள் 4 வாங்கி கொண்டு வெந்நீரில் நனைத்து கொடுத்தாள். இரவு மற்ற குழந்தைகளை தாத்தா பாட்டியுடன் படுக்க வைத்துவிட்டு சுந்தரி ஹரியோடு தனியே படுத்தாள். நடு இரவில் மறுபடியும் ஜுரம் வந்தது ஹரிக்கு. அப்பா அப்பா என்று சுந்தரி எழுப்பினாள். என்னம்மா? அவர் கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்தார். வேலைக்கு போனீங்களா என்றாள் சுந்தரி. போன, ஏன் கேட்கிற என்று அப்பா கேட்க, ஹரிக்கு மறுபடியும் ஜுரம், டாக்டர் கிட்ட கொண்டு போகணும் என்றாள் அவள். பணம் இருக்குமா, தர்றேன் என்று சொல்லி எடுத்து கொடுத்தார். காலையில் குழந்தை ஹரியை தூக்கி கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள் சுந்தரி. செய்தி கேள்விப்பட்டதும் அம்பிகா துடித்து போய்விட்டாள். என்னங்க என்னங்க என்று கணவனிடம் ஓடி வந்தாள். என்ன என்றான் கணேஷ். நம்ம ஹரிக்கு 4 நாளா ஜுரமா, படுத்த படுக்கையா இருக்கானா என்று அம்பிகா சொல்ல, உனக்கு யார் சொன்னா என்றான் கணேஷ். பக்கத்து வீட்டு பாட்டி சொல்லுச்சு என்றாள் அம்பிகா.
ஓ, அந்த பாட்டி தான் உனக்கு தூது யோசனை எல்லாமா என்றான் கணேசன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்க மக வீட்டுக்கு போனது பார்த்துட்டு வந்து சொல்லுது, போய் குழந்தைய எடுத்துக்கிட்டு வருவோங்க என்றாள் சுந்தரி. என்ன அம்பிகா புரியாம பேசுற? என்ன அம்பிகா புரியாம பேசுற? அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவளை நானும் நீயோ திரும்பி பார்க்கல, அவ கஷ்ட நஷ்டத்துல பங்கெடுத்துக்கல. இப்போ எந்த முகத்தோட அவ முன்னால போய் நிக்கிறது? எந்த உரிமையில குழந்தைய கேட்கறது எடுக்கிறது என்றான் கணேசன். அதெல்லாம் பார்த்தா நம்ம பையன் உயிர் போயிடும், இந்த மாதிரி ஆபத்து நேரத்துல தாங்க கை கொடுக்கணும் என்றாள் அம்பிகா. ஊர் ஒதுக்கலிலிருந்து இன்னும் அவ மீளல அம்பிகா என்று கணேசன் சொல்லியும், ஊர் வந்து உயிரை காப்பாற்ற போறதில்ல, அதுக்கு என்ன கண்டதை பேசும், அதுக்கு பயந்துக்கிட்டு இருந்தா நாம சாதி சனத்தை இழந்துட்டு குழந்தையும் கை கழுவிடுவோம். மேலும் ஊர் பஞ்சாயத்து கட்டுப்பாடுங்கிறதெல்லாம் சட்டத்துக்கு உட்பட்டதில்லை, எனக்கு ஹரி வேணும் என்றாள் அம்பிகா. அண்ணன்கள் ரெண்டு பேரும் கோபிச்சுப்பாங்கடி என்று கணேசன் சொல்ல, நானே சம்மந்தப்பட்டு போறேங்கிறப்போ அவங்க கோபிக்கிறதுல அர்த்தமே இல்லைங்க. அப்படி கோபிச்சாலும் நான் அவங்களுக்கு பதில் சொல்லிக்கிறேன், எனக்கு இப்பவே ஹரி வேணும் என்றாள் பிடிவாதமாக அம்பிகா. அவ கொடுக்க மாட்டா, நீயும் நானா அவமானப்படணும் என்று கணேசன் சொல்ல, எந்த அவமானத்தையும் நான் தாங்கிக்க தயார், நீங்க வந்துதான் ஆகணும் என்று கடுமையாக சொன்னாள் அம்பிகா. ஒரு வழியாக கணேசன் அம்பிகாவை கூட்டிக் கொண்டு சுந்தரி வீட்டிற்கும் சென்றான். ஹை, சித்தப்பாவும் சித்தி வராங்க. 10-8 வயது ராஜுவும் ராகினியும் குதித்து கொண்டு வீட்டிற்குள் ஓடினார்கள். என்னது? சுந்தரி வியப்பு திகைப்புடன் வீட்டை விட்டு வெளியே வந்தாள். 10 அடி தூரத்தில் தன் வீடு நோக்கி இருசக்கர வாகனத்தில் வரும் கணேசன் அம்பிகாவை பார்த்ததும் தன் கண்களை அவளாலேயே நம்ப முடியவில்லை. இவளின் அப்பாவும் அம்மாவும் வேலைக்கு எங்கேயோ போயிருந்ததால் வீட்டில் இல்லை. பள்ளிக்கூடம் விடுப்பு என்பதால் குழந்தைகள் எங்கும் வெளியில் செல்லவில்லை. சுந்தரி 2 நாட்களாக ஹரிக்கு அருகிலேயே இருக்க வேண்டியிருந்ததால் அவர்கள்தான் எங்கேயோ கூலி வேலைக்கு போய் வீட்டிற்கு வருமானம் கொண்டு வந்தார்கள். மகிழ்ச்சியில் சுந்தரிக்கு கையும் ஓடாமல் காலும் ஓடாமல் வீட்டிற்குள் நுழைந்து பாயை விரித்து போட்டாள். என்ன நடக்கப் போகிறதோ? கணேசன் மனசுக்குள் திக்கு திக்கு என்று கலவரமாக இருந்தது. வழி இல்லை, மனைவி சொல்லுக்கு கட்டுப்பட்டு வந்தாகிவிட்டாச்சு. இனி எது நடந்தாலும் எதிர்கொள்ள வேண்டியதுதான். மனதை தேற்றிக் கொண்டான். ஆனால் அம்பிகா எந்தவித எதிர்பார்ப்பு உணர்ச்சியும் இல்லாமல் ஏதோ நிறைய தடவை வந்து உறவாடி இடத்திற்கு செல்வது போல் முகத்தில் எந்தவித அச்சமும் பயமும் தயக்கமும் இல்லாமல் பின்னால் சர்வசாதாரணமாக இருந்தாள். வீட்டு வாசல் முன் வாகனத்தை நிறுத்திவிட்டு இருவரும் இறங்கினார்கள். அம்பிகா குழந்தைகளுக்கு தேவையான தின்பண்டங்கள், பழங்கள் நிறைந்த பையுடன் கீழே இறங்கினாள். அடுத்த கணமே பரபரப்பாக வீட்டை விட்டு வெளியேறி வந்த சுந்தரி வாங்க வாங்க மலர்ச்சி துடிப்புடன் இருவரையும் வரவேற்றாள்.
அண்ணி, கணேசனுக்கு அப்படி அழைப்பதை தவிர வேறு வழி இல்லை. அப்படித்தான் அழைத்தான். அக்கா என்று அம்பிகாவும் அழைத்தாள். உள்ளார வாங்க என்று அவர்களை வரவேற்றாள் சுந்தரி. மூவரும் வீட்டிற்குள் நுழைந்தார்கள். உட்காருங்க என்று சுந்தரி சொல்ல இருவரும் அமர்ந்தார்கள். குழந்தைகள் அவர்களிடம் நெருங்கவில்லை. வாங்க என்று கணேசன் அழைத்த போதும் இருவரும் அவனிடம் வரவில்லை. வாங்கடா என்று அம்பிகாவும் அவர்களை ஆசையாய் அழைத்தாள். அவர்கள் அசையவே இல்லை. வர சொல்லுங்கக்கா என்று அம்பிகா சொல்ல, ரெண்டு பேரும் போங்க என்றாள் சுந்தரி. இருவரும் அவர்கள் அருகில் வந்து அமர்ந்தார்கள். உன் பேர் என்ன என்று அம்பிகா கேட்க, ராஜு என்றான். உன் பேர் என்ன என்று அவளிடம் கேட்க, ராகினி என்றாள் அவள். என்ன படிக்கிறீங்க ரெண்டு பேரும்? நான் 4ஆம் வகுப்பு, அவன் 2ஆம் வகுப்பு என்றது குழந்தை. நல்லா படிக்கிறீங்களா என்று அம்பிகா கேட்க, ம் என்று இருவரும் தலையாட்டினார்கள். இது உங்களுக்கு தான் என்று பையை நீட்டினாள் அம்பிகா. அவர்கள் தாயை பார்த்தார்கள். வாங்கிக்கோங்க என்று சுந்தரி சொல்ல ராகினி கை நீட்டி வாங்கி கொண்டாள். எடுத்துக்கோங்க என்றாள் அம்பிகா. அவர்கள் பையை சுவர் ஓரம் வைத்துவிட்டு வெளியில் சென்று விட்டார்கள். கொஞ்சம் தள்ளி சுவர் ஓரமாக ஹரி உறங்கிக் கொண்டிருந்தான். ஹரிக்கு ரொம்ப ஜுரமாக்கா என்று கேட்டுக்கொண்டே அம்பிகா எழுந்து அவன் அருகில் சென்றாள். அவன் அப்படியே கணேசனாகவே இருந்தான். ஆமாம் என்று சுந்தரி சொல்ல அவனை தொட்டு பார்த்தாள் அம்பிகா. கொஞ்சமாக காய்ந்தது. எத்தனை நாளாக்கா ஜுரம் என்றாள். 4 நாளா விட்டு விட்டு வருது. டாக்டர் கிட்ட போனீங்களா என்று கேட்க, ஒரு தடவை போயாச்சு என்று சுந்தரி சொல்ல, ஏங்கா மறுபடி போகலையா என்றாள். இல்லை என்றாள் சுந்தரி. இதுக்காக தான்க்கா வந்தேன். ஆபத்துக்கு உதவுறது தான் உறவு. நமக்குள்ள தொடர்பே இல்லாததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவ வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நடந்த நடப்பு எல்லாமே எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் அவரை கல்யாணம் கட்டிக்கிட்டேன். கிராமத்துல இருந்து கஷ்டப்பட்டாலும் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு தான் நாங்கள் வராமல் இருந்தோம். மற்றபடி வருத்தம் வன்மம்லாம் எதுவும் கிடையாது. உங்கள் தங்கச்சியாக நான் உங்களுக்கு துணையாக இருக்கேன், கவலைப்படாதீங்கக்கா என்றாள் அம்பிகா. எப்படி பேசுகிறாள்! கணேசனுக்கு வியப்பாய் இருந்தது. அம்பிகா தன் கைப்பரிசை திறந்து 2000 தாள்கள் இரண்டை எடுத்து, இந்தாக்கா இதை புடிங்க என்று நீட்டினாள். சுந்தரி வாங்கவில்லை. நான் உங்களுக்கு உதவ கடமைப்பட்டவக்கா, இதை புடிங்க, குடும்ப செலவுக்கு ஹரியோட செலவுக்கு வச்சுக்கோங்க என்றாள் அம்பிகா. சுந்தரி அசையவில்லை. வாங்கிக்கோங்க அண்ணி என்றான் கணேசன்.
பிறகுதான் அவள் வாங்கி கொண்டாள். புள்ளைய காவந்து பண்ணுங்கக்கா, நானும் அடிக்கடி வரேன். உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா இங்கே அடிக்கடி வருவாங்கல்ல செம்பகம் பாட்டி, அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. அவசரம்னா நானே வர்றேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து வெளியே வந்தாள் அம்பிகா. வாசலில் ராஜு ராகினி வந்து நின்றார்கள். பிள்ளைங்களா இங்க வாங்க என்று அழைத்தாள். இருவரும் வந்தார்கள். அவர்களை இரு கைகளாலும் அணைத்து ஆளுக்கு ஒரு முத்தம் கொடுத்தாள். நல்லா படிங்க சித்தி, நான் இருக்கேன் என்று அவர்களிடம் சொன்னாள். கணேசனுக்கு நடப்பது கனவா நினைவா என்றே தெரியவில்லை. அக்கா வர்றோம், போகலாங்க என்று நடந்தாள் அம்பிகா. இருவரும் வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். கணேசன் மௌனமாக வண்டியை எடுத்தவன் வீட்டிற்கு வந்ததும், என்ன அம்பிகா, என்னென்னமோ சொல்லிட்டு போன, ஹரியோட வராம இப்போ வெறுமனமே வர்ற என்று கேட்டான். உடனே கேட்டா இதுக்கு தான் வந்தோன்னு நினைச்சு சுந்தரி அக்கா நினைப்பாங்க, கொடுக்க மறப்பாங்க. 4 தடவை நடந்து அடுத்து நாமே வழிய இவனை எடுத்துட்டு போய் கஷ்டத்தை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வரலாம் என்று அம்பிகா சொல்ல, அம்பிகா புத்திசாலித்தனமாக நடக்கிறாள், காயை நகர்த்துகிறாள் என்று கணேசனுக்கு புரிந்தது. அதே சமயம் இவளின் அன்பும் அரவணைப்பும் அவனுக்கு பிடித்திருந்தது. மாலை கூலி வேலை செய்து வந்த அம்மா அப்பாவிடம் குழந்தைகளை விட்டுவிட்டு ஹரிக்கு மருந்து வாங்க கடைக்கு விரைந்தாள் சுந்தரி. காலையில் ஊர் சனம் மொத்தமும் உருண்டு திரண்டு ஊர் எல்லைக்கு ஓடியது. மருந்து வாங்க போன மகளை ராத்திரி முழுக்க காணோமே என்று கலங்கி கிடந்த சுந்தரியின் அம்மா அப்பாவும் அவர்களோடு ஓடினார்கள். ஹரியை பார்க்க காலையிலேயே சுந்தரி வீடு நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்த கணேசனும் அம்பிகாவும் விபரம் புரியாமல் அவர்களின் பின் வண்டியை விட்டார்கள். அங்கு 3 போலீஸ்காரர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த அம்பிகாவும் கணேசனும் உறைந்து போனார்கள். ஆலமர கிளையில் சுந்தரி உயிரற்றவளாய் ஊஞ்சலாடி கொண்டிருந்தாள். மரத்தடியில் மண்டை பிளந்து சுடலை குப்புற கிடந்தான். கண்ணுச்சாமி இரு போலீஸ்காரர்களின் பிடியில் இருந்தான். இந்த பைய இவகிட்ட எப்பவுமே வம்பு பண்ணிக்கிட்டு இருப்பான். அடிச்சு போட்டுட்டு அவமானம் தாங்க முடியாம தான் அந்த பொண்ணு தூக்கு மாட்டிக்கிட்டா போல. ரொம்ப நாளாவே இந்த சுடலை அவளை நோட்டை விட்டுக்கிட்டே இருந்தான். எதுக்காகவே அவன் கண்ணுசாமி கிட்ட தொடுப்பு வச்சுக்கிட்டு அவனுக்கு சாராயம் வாங்கி ஊற்றி கெடுத்துக்கிட்டு இருந்தான். கணேசன் கல்யாணத்துக்கு முன்னையே அவகிட்ட வம்பு பண்ணினான் என்று யாரோ சொல்ல கூட்டம் கசகசத்தது. எல்லாரும் சும்மா இருங்க, கூட்டத்தை அடக்கினார் சப் இன்ஸ்பெக்டர். சொல்லுடா, என்ன நடந்தது? கண்ணுச்சாமியை அதட்டினார் அவர். வழக்கம் போல 2 பேரும் குடிச்சிட்டு வந்தோம். வழியில சுந்தரியை பார்த்த சுடலை சடார்னு அவன் மேலே பாஞ்சு வம்பு பண்ணினான் ஐயா. சுந்தரி விடாம ரொம்ப முரண்டு பண்ணினான். அவளை கழுத்தை நெரிச்சு கொன்னான். அதே வேகத்துல தற்கொலையா போட்டுடுவோம்னு சொல்லி மரத்துல மாட்டி விட்டு மல்லாந்தான். என் பொண்டாட்டியை கொன்னவனை சும்மா விடலாமா? ஆத்திரம், அதான் தலையில இல்லக்கல்ல போட்டு கொன்னேன், போலீஸ்ல சரணடைஞ்சேன் என்றான் கண்ணுச்சாமி.
கூட்டம் வாயை பிளந்தது. கணேசனுக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. விம்மி அழுதாள் அம்பிகா. அக்கா, உன்கிட்ட ஒரு பிள்ளையத்தான் கேட்க வந்தேன், இப்போ நீ என்கிட்ட 3 பிள்ளைங்களை கொடுத்துட்டு போயிட்டியே என்று அழுதாள். தன்னை நம்பி வந்த மனைவியையும் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளையும் நினைத்து கண்ணுச்சாமி நல்ல முறையில் குடும்பம் நடத்தியிருந்தாலும் நம் அண்ணி நமக்கு அம்மாவை போல என்று கணேசன் நினைத்திருந்தாலும் தன் கொழுந்தன் தன் மகன் போல என்று சுந்தரி நினைத்திருந்தாலோ இன்றைக்கு இந்த 2 உயிர்கள் போயிருக்காது. கணவன் மனைவி உறவு என்பது ரொம்ப புனிதமானது, நம்பிக்கையானது. இதில் துரோகத்திற்கு இடமே இருக்கக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி என்பதுதான் நம் மரபு. அதை மறந்து நம் இன்னொரு உறவிற்கு செல்ல நமக்கும் நல்லதல்ல, நம் எதிர்கால சந்ததிகளுக்கும் அது நல்லதல்ல. சிற்றின்பத்துக்கு ஆசைப்பட்டு பேரின்பத்தை இழக்கக்கூடாது. சில நிமிஷங்கள் மட்டுமே கிடைக்கும் சுக இன்பத்திற்காக தன் வாழ்க்கையை இழந்து கிடைக்கும் நிம்மதி நிரந்தரம் இல்லாதது. குழந்தைகளை பெற்ற நாம் தான் நம் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும். கணவனோ மனைவியோ ஒருவரை ஒருவர் புரிந்து இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதே புனிதமான தாம்பத்தியம். இந்த கதை எனக்கு உணர்த்திய பாடம் இதுதான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைச்சீங்கன்னு கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நாளை முதல் நமது சேனலில் மனசெல்லாம் நீயே என்ற புத்தம் புதிய தொடர்கதை வரும். இதுவரைக்கும் எனக்கு கொடுத்த ஆதரவை இனிமேலும் நீங்க எனக்கு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பிலும் ஆதரவிலும் குடிகொண்டிருக்கும் நான் உங்கள் கவி. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தாருங்கள்.